BiggBoss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா kamrudin ஃபேமிலியில இருந்து அவங்க அக்காவும் அவரோட ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. ஆனால் கமருதீனுக்கு அவங்க கொடுத்த அட்வைஸ், அக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கமருதீனுக்கு என்ன தேவை, என்ன தவறு பண்ணிட்டுருக்கார் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னாங்க. ஆனால் அவரோட ஃப்ரெண்ட் என்னமோ எனக்கு தெரிஞ்சு kamrudin மேலே செம்ம காண்டில் இருந்திருப்பார் போல இருக்கு, இதே சாவடா அப்படின்ற மாதிரியே மறுபடியும் பார்வதி கூட அவரை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டு போன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் kamrudin அப்படியே உருகி உருகி பார்வதிக்காக ஃபீல் பண்ணி I miss you baby அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, பார்வதி நம்மளை யூஸ் பண்ணுறாளா, என்ன பண்ணிட்டுருக்கா அப்படின்னு. ஆனால் அதையே அவங்க அக்கா நீ வேண்டாம், இது தப்பாக போகுது அப்படின்னு அக்கா சொல்கிறத அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஓ அப்போ பார்வதி நமக்கு ஓகே, நம்ம பார்வதியை நம்பலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது நம்ம மனசில் ஆல்ரெடி நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், ஆனால் அந்த பிடிச்ச விஷயத்தை யாராவது ஹைலைட் பண்ணி சொன்னாங்கன்னா அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஆல்ரெடி பார்வதி வேணுன்ற ஒரு பாயிண்ட்ல இருக்கார். அவர் ஃப்ரெண்டு இன்னும் அதை நீ நம்பலாம் பார்வதின்னு சொன்னதும் பயங்கரமாக ரெண்டு பேரும் அங்கே வெளியே அம்மா இருக்காங்க, பார்வதியோட அம்மா இருக்காங்க, உள்ளேயே இவங்க ரெண்டு பேரும் மிஸ் you அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறதாகட்டும், மிஸ் you அப்படின்னு ஹக் பண்ணிக்கிறதாகட்டும், நம்ம கேம் ஃபோக்கஸ்டாக போவோம், நடந்தது போய் நடக்கட்டும், அந்த ஒரு ட்ரையாங்குலர் ஸ்டோரிலாம் முடிச்சுட்டு நாம கேம் ஃபோக்கஸ் பண்ணி போவோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. கமருதீனோட சிஸ்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரை நல்லா அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உனக்குன்னு ஒரு பேர் இருந்தது சீரியலில் இருக்கும்போது குமரன் அப்படின்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்தது, இப்போ அது உனக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவரோட லாங்குவேஜ் அதையும் சொல்லிட்டு இருந்தாங்க, உன் லாங்குவேஜ் எப்படி யூஸ் பண்ணுற, இந்த பிஞ்சுரோ செருப்பால் அடி பண்ணுறது, வேர்ட்ஸ் விடுறது, என்னடா இதெல்லாம், இப்படியாடா நீ பேசுவ, இப்படி பேசினா உன்னை யாருக்குடா பிடிக்கும், எத்தனை பேர் உன்னை பார்க்குறாங்க, குமரன் நம்ம வீட்டு பையன் அப்படின்னு பார்த்தவங்க இன்னைக்கு உன்னை எப்படி பார்ப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க இதையும் சொல்கிறாங்க, லைக் நீ வந்து ஃபேமிலி கவர் பண்ணுற மாதிரி எடுக்க மாட்ற, உன்னை பார்க்க முடிய மாட்டேங்குது அப்படின்றது. அவரோட அந்த 18+ கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது அவங்களால ரொம்ப ஓப்பனாகவும் சொல்ல முடியல, அதை வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் ரொம்ப கோபப்படுறாரு, லாங்குவேஜ் விடுறாரு, அதெல்லாம் தப்பு, ஏன் திவ்யா கிட்ட அவ்வளோ இதாக பேசுகிற, அதெல்லாம் பண்ணாத அப்படின்றாங்க. அண்ட் பார்வதி கிட்டேருந்து சேஃபாக இரு அப்படின்றதான், நீ வந்து இந்த தலை ரூமில் வந்து எல்லாரையும் விடுறது, நீ சும்மா அவங்க கூட பேசுகிற, அவங்க இங்கே வராங்க ஓகே, ஆனால் எல்லாரும் இங்கே ரூம்க்குலாம் வந்துட்டு போகிறாங்க, இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ட் இவர் கேட்குறாரு, உனக்கு பார்வதி பிடிச்சிருக்காக்கா அப்படின்போது, டே வெளியே வாடா உனக்கு இருக்கு மவனே, இங்கே உள்ளே எதுக்கு அனுப்பிவிட்டா என்னடா பண்ணிட்டுருக்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அண்ட் பார்வதியும் போயிட்டு பேசும்போது நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு பார்வதி சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் தப்பாக நடந்துக்காமல் இருங்க, நாங்கள் எடுத்துக்காமல் இருக்கோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. உடனே நம்மளோட பார்வதிக்கு தான் பயங்கரமாக சமாளிக்க தெரியுமே. உடனே பார்வதின்ட்டு இல்லை இல்லை அதெல்லாம் ஓகே, இனிமேல் கேம் ஆடுவோம், நீங்கள் பெருமைப்படுற மாதிரி நாங்கள் இருப்போம் அப்படின்போது, என்ன பெருமைப்படுத்துறதுக்கு என் தம்பி இருப்பான், நீங்கள் உங்கள் அம்மாவை பெருமைப்படுத்துகிற மாதிரி நடங்க அப்படின்ற மாதிரி ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்தாங்க. ஏன்னா பல நேரங்களில் வந்து கம்ருதீனோட பேரை அசிங்கப்படுத்தினதே பார்வதி தான்.
அவருக்கு சீரியல்லேருந்து வரும்போது நம்ம குமரன் அப்படின்ற ஒரு பேர் இருந்தது. பட் இன்றைக்கி அவரை கமருதீனாக பார்க்குறதுக்கும், ஓ கமருதீனுக்கு இவ்வளோ கோபம் வரும், கமருதீன் வேர்ட்ஸ் விடுவார் பொண்ணுங்க கிட்ட, அதுவும் பார்வதி கிட்ட அவர் வந்துட்டு மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னு சொன்னதாகட்டும், இல்லை அவர் அவங்களால பார்வதியால் பல ரூல் பிரேக் அவர் பண்ணியிருக்கார். இதுக்கு எல்லாத்துக்குமே பார்வதி ஒரு காரணம். ஸோ இப்படி அவங்களோட பேரை கெடுத்துட்டு இப்போ வந்து பெருமையாக நாங்கள் நடத்துவோம் அப்படின்போது என்னை பெருமைப்படுத்துறதுக்கு என் தம்பி இருக்கான், நீ இதை தலையிடாத அப்படின்ற மாதிரி எவ்வளோ இன்டைரக்டாக கன்வே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஸோ கமருதீனோட அக்கா அவர் நல்லா இருக்கணும்னு பேசின மாதிரி இருந்தது. லைக் இந்த மாதிரி நீ பண்ணாத, வேர்ட்ஸ் விடாத, தப்பாக இங்கே பிஹேவ் பண்ணாத, அது வெளியே தப்பாக போகும், உன்னோட நேமை ஸ்பாயில் பண்ணாத, எதுக்கு இங்கே வந்தியோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, இந்த லவ் ட்ராக் இதெல்லாம் பண்ணாதன்றதை ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக வந்து அவரோட ஃப்ரெண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டாரு. லைக் நீ பார்வதியை கூட நம்பினாலும் நம்பு, அரோராவை நம்பாத அப்படின்ட்டார். ஓகே, அரோரா இவ்வளோ நாள் ட்ராவல் ஆனதுக்கு இந்த ட்ரையாங்குலர் ஸ்டோரி ஒரு காரணமா அப்படின்னு கேட்டால் அதை அவங்களுக்கு மற்றவங்க கிரியேட் பண்ணி கொடுத்தீங்க. அவங்களா போய் நான் ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரியில் இருக்கேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு அவங்க இருக்கல. அவங்க துஷார் கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. துஷார் போனதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு வினோத் கமருதீன் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து பார்வதி பொறாமப்பட்டாங்க, பார்வதி கோபப்பட்டாங்க, அதை வச்சு சண்டை போட்டாங்க. இவங்களா தான் அவங்களுக்கு லைம் லைட் கொடுத்தாங்க. அவங்களா வந்து எனக்கும் கமருதீன் வேணும் அப்படின்னு சண்டை போட்டுக்கல. அவங்க சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. நான் உன் ஃப்ரெண்டு தான், நம்ம இப்படி தான் நம்ம ரிலேஷன்ஷிப் அப்படின்றத அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்ல தான் ட்ரை பண்ணாங்க. பட் இவங்கள தான் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அது பார்வதி ஆகட்டும், இந்த ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி வச்சு அவங்க சண்டை போடுறது, பொசசிவ் ஆகிறது, நீ பேசு பேசாதன்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸ் ஆகிறது அப்படின்னு பார்வதி ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. கமருதீன் பார்வதி கிட்ட சண்டை போட்டு அரோரா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அரோரா கிட்ட சண்டை போட்டு பார்வதி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இப்படி அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இல்லையா இந்த ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி மூலம் தான் அரோரா இவ்வளோ நாள் ட்ராவல் ஆனாங்கன்னு, அவங்க அப்படியே ட்ராவல் ஆயிருந்தா கூட அதுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி இந்த ஒரு ப்ராப்ளத்துக்குள்ளே வாலண்டியராக அவங்கள புல் பண்ணி இவ்வளோ நாள் அவங்கள ட்ராக் பண்ணது பார்வதி அண்ட் கமருதீன் தான். அவங்க கொடுத்த ஸ்பேஸில் தான் அவங்களா ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி விட்டு அதில் அரோராவை உள்ளே இழுத்து இத்தனை நாள் சஸ்டெயின் பண்ண வச்சாங்க. ஆனால் அரோரா ஒரு இடத்துல செட் ஆனதுக்கப்புறமா இப்போ அவங்க கேமை பயங்கரமாக விளையாடிட்டு இருக்காங்க. பாயிண்ட்ஸ் அவ்வளோ கிளாரிட்டியாக எடுத்து வைக்கிறது, எந்த இடத்துலனாலும் அட்ரஸ் பண்ணுறது எல்லா விஷயத்தையும் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க கேம் போயிட்டுருக்கு. பட் இந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்து அவங்கள இவ்வளோ நாள் புல் பண்ணி கொண்டு வந்தது பார்வதி அண்ட் கமருதீன் தானே. பட் அவரோட ஃப்ரெண்ட் என்ன மைண்ட் செட்டில் சொல்லியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்னா, லைக் இவர் இருக்கிற வரைக்கும், துஷார் இருக்கிற வரைக்கும் அவர் துஷார் கூட சுற்றிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் கமருதீன் இருக்கும்போது இப்போ கமருதீன் கூட சுற்றுறா, அடுத்தது வினோத் கூட சுற்றிட்டு இருக்கிறா, இப்படி அவள் வந்து எல்லாரையும் இந்த வீட்டில் ஒரு பசங்களை யூஸ் பண்ணி தான் கேம் ஆடிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவர் பார்க்குறாரு. சரி, அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணாங்க. இனிஷியலாக அது துஷார் கிட்டே ஆகட்டும், இல்லைனா கமருதீன் ஆகட்டும், அப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்து கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணாங்க. பட் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் வைப்ரண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்றதா உண்மை. ஸோ இதை வந்து அவர் ஒரு வேளை மீன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்காக அரோராவோட தப்பை எப்படி மீன் பண்ணுறாரோ அதே மாதிரி பார்வதியும் தப்பு தானே. பார்வதி வந்து அவரை தப்பான ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எஃப்ஜே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நம்ம வேறு எந்த விஷயத்தில் கூடாலும் தப்பாக வெளியே போயிருந்துருக்கலாம், ஆனால் ஒரு பொண்ணு விஷயத்தில் தப்பாக போனோம் அப்படின்னா லைஃப் காலி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது kamrudin இந்த விஷயத்தில் தப்பாக காமிச்சதே, அவன் என்னை பேட் டச் பண்ணிட்டான், அவனோட பிஹேவியர் தப்பாக இருக்குது, அவன் ஜெயிலில் மிஸ்பிஹேவ் பண்ணான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பார்வதி அட்ரஸ் பண்ணாங்க. அது எவ்வளோ பெரிய ட்ராபேக்காக போகும். இதை அவங்க அக்காவுக்கும் தெரியும். நம்ம இதை பேசி பேசி பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லை. பார்வதி உன்னை இப்படி தப்பாக பேசினா, உன்னை இதெல்லாம் சொன்னா அப்படின்னு. பட் இதெல்லாம் சொல்லி அதை திருப்பியும் வந்து ஆடியன்ஸ்க்கு ரீகலெக்ட் பண்ணி இந்த மெமரிஸை கொண்டு வந்து அதை பற்றி அவன் மறுபடியும் போய் பேசுவான், மறுபடியும் போய் பார்வதி கூட சண்டை போடுவான். தேவையில்லாமல் இந்த கிளாஷ் இவனே பெருசு பண்ணி பெருசு பண்ணி இதை வந்து ஓ மறுபடியும் பேட் டச் பேட் டச்னு எங்கேயாவது கொண்டு வருவான்னு தான் அவங்க அக்கா இதை விட்டுட்டாங்க. ஆனால் இது எவ்வளவு ஒரு தப்பான விஷயம், அவரோட பேரை எவ்வளோ தூரத்துக்கு கெடுத்திருக்கு அப்படின்றத புரிஞ்சனால தான் அவங்க அக்கா நீ அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இரு, என்னை பெருமைப்படுத்த என் தம்பி இருக்கான், நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி நோஸ்கட் கொடுத்தாங்க. இப்போ அவர் சீரியல் நடிக்கும் போது நம்ம வீட்டு குமரனா பார்த்தவங்களும் குமரன் இப்படி பண்ணுவானா, நம்ம கமருதீனா இப்படி மாறிட்டானே அப்படின்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு அவரோட பேரை கெடுத்தது பார்வதி தான். அப்படி இருக்கும்போது பார்வதியை போய் நம்பலாம் எப்படி அவர் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பார்வதி இப்போவும் சரி அவங்கள வந்து யாராவது பேசும்போது, இப்போ ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி போன வீக் கூட இவர் சேதுனா சொன்னார் இல்லையா, பார்வதி தான் kamrudin கேமை ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படின் போது, சார் இல்லை சார் இவன் தான் சார் பல நேரங்களை என்னோட கேமை ஓவர்டேக் பண்ணுறான் அப்படின்னு எந்த நேரத்துலையும் கமருதீனை தூக்கி வீசுறதுக்கு அவங்க யோசிக்கிறதே கிடையாது. அப்படிதான் அவங்களோட கேம் இருந்திருக்கு. எந்த இடத்துலனாலும் டேய் நான் இல்லாமல் நீ மட்டும் இருந்தனா அவ்வளோதான்டா, டேய் என்னடா உன்னை மட்டும் எல்லாருமே பெஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்கிறாங்க அப்படின்னு தன்னை விட kamrudin கொஞ்சம் முன்னாடி போனால் கூட அதை பார்வதியை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்படியே இருக்கும்போது அந்த பார்வதியை போய் நம்பலாம் அப்படின்னு இவர் சொல்லி கொடுத்ததுனால கமருதீனுக்கு எப்போதுமே ஒரு சுய புத்தி கிடையாது. அவர் யார் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்புவார், அவருக்கு ஏற்ற மாதிரி யார் சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக நம்புவார். அப்படி தான் இப்போ அவரோட ஃப்ரெண்டோட பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து ஓகே பார்வதி தான் நமக்கான பொண்ணு போல இருக்குது, நாம தான் அவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு நேற்று நைட் அவங்கள கூப்பிட்டு மிஸ் you அப்படின்னு ஹக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிஸ் யூன்ற வேர்டு எதுக்கு வந்தது? ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க, அப்புறம் அந்த மிஸ் யூன்ற வேர்டு வந்தது அப்படின்னா, நான் உன்னை வந்து ஒரு டவுட்லேயே பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான் உன்னை நம்பலாம்னு சொல்லிட்டான் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் அவர் வந்து மிஸ் யூன்னு சொல்லி ஹக் பண்ணி சரி நம்ம கேம் விளையாடுவோம், வெளியே போய் பார்த்துக்குவோம். ஸோ இவங்க மேலே இன்னும் அவரோட நம்பிக்கை கூடிருச்சுன்றது தெரியுது. பட் எனிவேஸ் டிக்கெட் டு ஃபினாலெல்லாம் வருது. இனிமேல் அவங்க தனித்தனியாக தான் ஆடணும். இல்லை அதுலேயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி விளையாண்டாங்கன்னா ரெண்டு பேரோட நேம் தான் அதை ஸ்பாயில் பண்ணும். பட் அரோராவை அவங்க எப்பயோ அரோரா இந்த விட்டு வெளியே போயிட்டாங்க, அவங்களோட கேமை ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் அரோராவை டார்கெட் பண்ணால் கூட அது அரோராக்கு ப்ளஸ்ஸாக தான் முடியும். ஸோ எனக்கு என்னமோ kamrudin அக்கா அவரை நல்லா கைட் பண்ண மாதிரியும், பட் இவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட் வந்து இவருக்கு ஒரு தப்பான அட்வைஸ் கொடுத்து அவரை மறுபடியும் பார்வதி கூட பேட்சப் பண்ணி விட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.